ஹாய் ஹாய் சொல்லுங்கள் பாப்பா.
ஐ.
இன்னைக்கு உங்களுக்கு ஆனா ஆவனா சொல்கிறீங்களா? சொல்லுங்க.
ஆனா அவனா, ஈனா ஈயனா, ஊனா ஊவனா, ஏனா ஏயனா.
சொல்லுங்க அடுத்தது. ஐனா.
ஐனா, ஓனா ஓவனா, அவனா, ஆ எட்டு எட்டனா.
சூப்பர் குட். அடுத்தது 1 2 3 சொல்வீங்களா? ம், சொல்லுங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ஓகே, போதும். சூப்பர், 10 வரைக்கும் போதும் இன்னைக்கு. ஓகேவா? அடுத்தது ஏபிசிடி சொல்லுங்க பார்ப்போம்.
A B C D E F G H I J K L M N O P Q R S V W U V
J. U. சொல்லுங்க அடுத்தது விக்கு அப்புறம்.
W X Y Z.
ம். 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 Super good பாப்பா. இன்னும் நல்லா படிக்கணும் சரியா? சரி, இன்னைக்கு என்ன லஞ்ச் எடுத்துகிட்டு போனீங்க பாப்பா? இன்னைக்கு மதியம் லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்க ஞாபகம் இருக்கா? என்ன சாப்பிட்டீங்க?
கேரட்டு.
கேரட்.
கேரட்டோடு.
கேரட் சாதம் சாப்பிட்டீங்களா? ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்டீங்க?
50 50 பிஸ்கட்டு.
50 50 பிஸ்கெட்டா ஸ்நாக்ஸுக்கு பாப்பாக்கு?
ம். ம். ம்.
ஏன் 50 50 பிஸ்கெட் வாங்குனீங்க?
எனக்கு பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிச்சதா?
ம்.
சரி, சூப்பர் செல்லம், அழகா சொன்னீங்க. பாய்.
பாய்.